தமிழ் ஆக்டர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பயோல போட்ட ஒரே ஒரு வார்த்தை ஒட்டுமொத்தமா ட்விட்டர்ல குவிஞ்ச vijay ரசிகர்கள் என்ன அப்படின்றத பத்தி தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆக்டர் சத்யராஜுடைய மகனும் நடிகருமான sibi sathyaraj அவருடைய எக்ஸ் பக்கத்துல பயோல ஒரு வார்த்தை வந்து ஆட் பண்ணிருக்காரு. அந்த வார்த்தை தான் இப்ப வந்து பயங்கர ட்ரெண்டாவும் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது sibi sathyaraj அவருடைய நடிப்புல இளையராஜா கலியபெருமாள் இயக்கத்துல இப்போ புதுசா வெளிவர இருக்க படம் பேருதான் 10 Hours அப்படின்னு சொல்லக்கூடிய படம். இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகவும் இருக்கு. இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு அப்படின்னும் அவருடைய பக்கத்துல வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு வார்த்தையும் ஆட் பண்ணிருக்காரு. அந்த வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய பயோல பிலிம் ஆக்டர் ஸ்லாஷ் போட்டு கூத்தாடி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் வந்து ஆட் பண்ணிருக்காரு. இந்த வார்த்தை தான் இப்ப வந்து பயங்கரமா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன் அப்படின்னும் போது இப்போ சமீப காலமா வந்து vijay அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த கூத்தாடி அப்படின்ற ஒரு வார்த்தைக்காக அவருடைய முதல் மாநாட்டுல வந்து ரொம்ப எமோஷனலாவும் ரொம்ப ஆவேசமாகவும் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமா இந்த கூத்தாடி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை பயங்கரமான ஒரு பேசு பொருளாவே மாறி இருந்துச்சு. இந்த கூத்தாடி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நிறைய பேர் ஆதரவும் தெரிவிச்சிருந்தாங்க, நிறைய பேர் அதை வந்து விமர்சனமும் செஞ்சிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் யாரு வந்து ஆதரிக்கிறாங்களோ அவங்க எல்லாமே வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா இருக்கவங்க, விஜயுடைய அரசியல் வருகைக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே நிறைய பேச்சுக்களும் போயிட்டு தான் இருந்திருக்கு. இந்த நிலையில தான் இவர் இப்போ இந்த கூத்தாடி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை ஒரு இரு நாட்களுக்கு முன்னாடி வந்து அவருடைய பயோல வந்து ஆட் பண்ணிருக்காரு. இதுக்கு ரசிகர்கள் மத்தியில ஒரு பயங்கர வரவேற்பு இருந்துட்டு இருக்கு. ரசிகர்கள் அப்படின்னு வரும்போது vijay ரசிகர்களாகவும் இருக்கட்டும், இல்ல இவரை வந்து பின்தொடரக்கூடிய ரசிகர்களாகவும் இருக்கட்டும், இந்த ஒரு பயோல வார்த்தை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இன்னும் அதிகமான ஒரு ரசிகர்கள் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வார்த்தையை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் வந்து டைரக்டா அவருக்கு வந்து மெசேஜும் பண்ணிருக்காங்க. அதாவது vijay ரசிகர்களா இருக்கட்டும், இல்ல வந்து இவரு விஜய்க்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சு இவரையுமே ஆதரிச்சுக்கிட்டும் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இவரு பயோவுல இந்த வார்த்தையை ஆட் பண்ணதுக்காக நீங்க vijay மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாம போச்சு, இனிமே வந்து நான் உங்க படத்தை எல்லாமே பார்ப்பேன் அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனிமே எந்த படம் வந்தாலும் சரி நான் கண்டிப்பா உங்களுடைய படத்தை வந்து நான் தியேட்டர்ல போய் பார்ப்பேன், vijay அவர்களுடைய படத்துக்கு அப்புறமா நான் உங்க படத்தை வந்து நான் தியேட்டர்ல பார்ப்பேன் அப்படின்ற மாதிரியுமே அவருடைய எக்ஸ் பக்கத்துல கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் வந்துட்டு உங்களுடைய பயோ வந்து சூப்பரா இருக்கு, மாசா இருக்கு அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய அதாவது vijay ரசிகர்கள் கமெண்ட்களை வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ இதுவுமே வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில விஜய்க்கான ஒரு ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றது ஒரு புரிஞ்சு அவங்களும் வந்து ஒரு மகிழ்ச்சியாவே இருக்காங்க. மேலும் பொங்கல் வின்னரே நீங்க தான், நாங்க உங்களை கைவிட்ட மாட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாமே சிபி சத்யராஜுக்கு ஒரு ஹோப் கொடுக்கற மாதிரியும் இல்ல அவரை வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகிற மாதிரியுமே ரசிகர்கள் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில இன்னொரு கேள்வியும் வந்து எழுப்பிக்கிட்டுதான் இருக்காங்க. ஏன் அப்படின்னும் போது திடீர்னு இப்படி வைக்கிறதுக்கு என்ன ரீசனா இருக்கும்? ஒருவேளை இவருடைய படம் வந்து இப்போ வரதுனால மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு வைக்கணும், வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்மளுடைய படத்தை வந்து அதிகமா ரீச் ஆகணும், ஒரு ப்ரொமோஷன் பண்ற மாதிரி கூட இவர் இந்த மாதிரி பண்ணிருக்காரோ, பயோல இப்படி ஒரு வார்த்தையை ஆட் பண்ணிருக்காரோ அப்படின்னு நிறைய பேர் இதுக்கான ஒரு எதிர்மறையான கமெண்ட்டையும் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய கருத்துக்களையும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையுமே நீங்க கமெண்ட் பண்ணுங்க.